Om Sairam. என் அன்பு மகளே, நிராகரிக்காமல் கேள், நிராகரிக்காமல் கேள் தங்கமே. நான் உன்னோடு இருக்கும்போது உன் எதிர்காலம் மிகச் சிறப்பாக இருக்கும் மகளே. இனி நடக்கவிருப்பது நல்லதாகவே இருக்கும் குழந்தையே. உன் வீட்டிலிருந்து உனக்கு வர வேண்டிய உனக்கு உரிமையான பொருள் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயமாக நீ மிகுந்த மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் விடுவாய். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஆடி சம்பாதித்த ஆடம்பர வாழ்க்கை வாழ்வதில்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான். தெரிஞ்சுக்கோ மகளே, நான் சொல்வதையெல்லாம் கேள். உனக்கானது. உன் வாழ்க்கை நீ நினைத்த மாதிரி இல்லாமல் மாறாக செல்கிறது என்றால் கவலைப்படாதே. நான் தான் உன் கர்மாக்களிடம் போராடி கொண்டிருக்கிறேன் என்ற அர்த்தம். பின்னர் உன் வாழ்க்கையை சரி செய்வதற்கே இது போன்ற பரீட்சை, சோதனை. இந்த சாயின் பிள்ளையாகிய உன்னை இதில் வெற்றி அடைய செய்து உன் வாழ்க்கையை சீரமைப்பேன் என்று உறுதி செய்கிறேன். என் பிள்ளைக்காக இதை சொல்லத்தான் ஓடோடி வந்தேன். நீ நேசித்த உறவு உன் அன்பை புரிந்து கொள்ளவில்லை என்ற அழாதை உன் அன்பை புரிய வைத்து உன்னிடம் சேர்த்து வைப்பேன். பிரச்சனைகள் உன்னை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள். சிதைந்து போகாதே, வேண்டாம் தங்கமே, சிதைந்து போகாதே. யார் நேசித்தாலும் யார் வெறுத்தாலும் நீ நீயாக இரு. வாழ்க்கையில் என்ன வேணுமானாலும் மாறலாம், எப்போ வேணுமானாலும் மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலும் என் மகளே நீ நீயாக இருந்தால்தான் இந்த சாயியை அடைய முடியும். காலம் கடந்து விட்டதே என கலங்காதே. வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். நிறைவான மன நிம்மதியை பெறப்போகிறாய். உன் சாயி உனக்கென்ன உண்டு. உன்னை எதிர்க்க எதிரிகள் யாரும் உன்னை நெருங்கி வர முடியாது. எதிர்காலத்தில் என்ன நேருமோ என்று கணக்கு பார்த்து கொண்டே இருப்பவனால் எதையும் சாதிக்க முடியாது. முயற்சி செய்து செயல்கள் செய்வதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். நீ தவறு செய்தால் அடிப்பதும் நான் தான். உனக்கு ஒன்றுன்னா முதல் ஆளாக துடிப்பதும் நான் தான். அப்படி இருக்கும்போது கவலைப்படலாமா? வாழ்க்கையை பற்றி தெரிஞ்சுக்கோ. நிச்சயமாக நிலையான நிம்மதியை பெறுவாய். அமைதியாக இரு. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை நிச்சயமாக நான் நடத்தி தருவேன்.
கோபப்படாமல் நான் சொல்வதை கேள். நான் இருக்கிறேன் உனக்கு, பயப்படக்கூடாது. என் மகளே, நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து சேர வைக்கப் போகிறேன். முழு கவனத்தையும் என் மீது தான் திருப்பி இருக்கிறாய், எனக்கு தெரியும். சந்தோஷப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது நீ செய்யும் பணியிலிருந்து விடுபட நினைக்காதே. உன்னை உச்சாணிக்கே கொண்டு செல்லப் போகிறேன், புகழின் உச்சாணிக்கே கொண்டு செல்லப் போகிறேன். நீ கண்ணீர் விடுவதை விடுத்துவிட்டு என் மீது முழு நம்பிக்கை வை மகளே. உன் வழி நிறைந்த வாழ்க்கையை நான் மாற்றி காண்பிக்கிறேன். நீ எப்போது என்னை எந்த இடத்தில் நினைத்தாலும் அப்போது நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சி தந்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலை நிறைந்த உன் மனதிற்கு நான் ஆறுதல் தந்து கொண்டுதான் இருக்கிறேன். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம், இப்படி உன்னுடைய எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அதற்கான வேலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நேரத்தில் என் மகளே, நான் சொல்வது என்னன்னா, நீ எதிர்மறையாக எதையும் நினைக்காமல் இருந்தால் போதும், எல்லாம் நல்லதாகவே முடியும். நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை எப்படி உணரப்போகிறாய்? எப்பத்தான் உணரப்போகிறாய்? உன் கவலைதான் என்ன என்னிடம் கூறிவிட்டு என்னையே நினைச்சுக்கோ. என்னை வணங்கி என் பாதங்களில் சரணடைந்து விடு, அது போதும் உனக்கு. என்னை நீ தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? பின்னென்ன உன் சாயி நான் பார்த்து கொள்கிறேன். என் மகளே, உன்னோடு நான் இருக்கும்போது உன் எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்கும். இனி நடக்கவிருப்பது நல்லதாகவே இருக்கும். உன் வீட்டிலிருந்து உனக்கு வரவேண்டிய உனக்கான உரிமையான பொருள் வரப்போகிறது. தங்கமே, மகளே, உன் மனதை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணை உனக்கு அமைந்ததை எண்ணி வருத்தப்படாதே. அவர்கள் உலகம் மிகவும் சிறியது. அதனால் அவர்கள் எண்ணமும் அந்த எண்ணம் போல் அவ்வண்ணமே சுருங்கி இருக்கிறது. அவர்களுக்குள் ஒரு நாள் ஆன்மீக முன்னேற்றம் வரும். அப்போதுதான் அவர்கள் தன் தவறை நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். ஒவ்வொரு இரவும் தூங்கச் செல்லும் முன் சற்று சிந்தித்துப்பார். வசிக்க இடம் இல்லாமல் எத்தனையோ நபர்கள் வீதியின் ஓரத்தில் தூங்குகிறார்கள் என்று. நாம் எவ்வளவு கொடுத்து வைத்தவர்கள், பெரிய மாளிகை இல்லை என்றாலும் பணம் நகை இல்லை என்றும் எதிர்மறையாக சிந்திக்கக்கூடாது. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க வசிப்பிடமின்றி எத்தனையோ பேர் வாழ்க்கையை கழிக்கும்போது இதில் நாம் கொடுத்து வைத்தவர்கள் தானே என்று நீ நினைக்கணும். மகளே, நான் சொல்வதை கேள் மகளே. இருக்கதை பெரிதாக வச்சுக்கோ.
வாழ்க்கையை இன்றுதான் புதிதாக ஆரம்பித்ததாக எண்ணி என் துணையோடு தைரியமாக மீண்டும் களத்தில் இறங்கு. இப்போது வருகிற முன்னேற்றத்தை யாராலும் தடுக்க முடியாது. என் மகளே, நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, தெரிஞ்சுக்கோ. நீ சேரும் இடத்தையும் சேர்ந்ததுதான். யாரையாவது நீ தலையில் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டும் இருக்கட்டும். பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது மகளே. சாயின் பக்தன் என்பது சாதாரண காரியமல்ல. யாரிடமும் இல்லாத மனோதிடம் உடையவனாக இருப்பான். என்னை குருவாக அடைந்த எவனும் அவ்வளவு சாதாரணமாக எதற்கும் கலங்கமாக மாட்டான். தலைபோகிற விஷயமானாலும் என் சாய் இருக்க என்ன கவலை என்று எதிர்த்து நிற்பான். கவலைப்படாதே தங்கமே. நீ இப்போ எவ்வளவு கஷ்டத்தில் இருக்காய்ன்னு எனக்கு தெரியும். இந்த கஷ்டமெல்லாம் இன்னும் கொஞ்ச காலம்தான், என்னை நம்பு. இந்த உலகமே உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக எப்போதும் உன் கூட உன் சாயி வந்து கொண்டே இருப்பேன். யார் என்னமும் செய்துவிட்டு போகட்டும். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் சாயி என்று என்னை நோக்கி கூப்பிடு. என் கரங்கள் உன் முன்னே வந்து நிற்கும். அப்போது உனக்கு பயம் விட்டு போய்விடும். நான் இருக்கிறேன் என்ற தைரியம் உனக்கு கிடைக்கும். ஒன்றை புரிஞ்சுக்கோ. உண்மையாக நேசிப்பவர் உன்னை அழிந்து போகட்டும் என்று நினைக்க மாட்டார். தேவைப்பட்டால் தன்னைத்தானே அழித்து கொள்வார். அதுதான் உண்மையான அன்பு தங்கமே. மகளே, நான் சொன்னதையெல்லாம் கேட்டால் உன் மனம் பக்குவப்படுமாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.